காவியா, காவியா, என்னம்மா பிடுங்குற?
புளிக்கல. ஆ. யாப்போ.
ஆ?
புளிக்கல. ஒரு மாட்டேன்.
காவியா, புல்லு பிடுங்கிருச்சியா?
அது.
புல்லு பிடுங்கிட்டியா?
புரியணும்.
எப்படிம்மா பிடுங்குற காமி? ஆ, வரலையா? ஆ, ஐ, பிடுங்கிட்டா காவியா. டான்ஸ் ஆடி காமி.
வந்துச்சு.
வந்துருச்சா?
காணோம்.
ம்.
ஓட்டு காணோம். பெண் காணோம்.
பிடுங்கிட்டு நட்டி வைங்க காவியா. பிடுங்கிட்டு நட்டி வை. ஐ, பிடுங்கிட்டா. ஆ. உட்காந்துட்டு பிடுங்குறீங்களா? ஐயோ, உளுந்துட்டியாம்மா? புல்லு பிடுங்கிட்டியா? இருக்கா? நிறைய இருக்கா?
அது நல்லா இருக்கு.
இங்கே பாரு, அக்கா பிடுங்கிருக்க பாரு.
நல்லா. இவ்வளோ பெருசா வந்திருக்கு.
சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க காவியா. பாய் சொல்லுங்க.
பாய்.
ம்.